பெரியார் இல்லைன்னா நான் பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
புரியல, உண்மையிலேயே புரியல. இந்த ஓவியா, இவங்க பேர் ஓவியா, ஃபர்ஸ்ட் அதை நான் சொல்லிக்கிறேன். இந்த ஓவியா இங்கதான் இருக்காங்க. ஈவேரா ஈரோட்ல இருந்தாரு. இவங்க சொல்ற இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஓவியா அப்படின்றவங்க பிறந்திருக்க மாட்டாங்க. பட் ஈவேரா ஈரோட்ல இருந்தாரு. அவரு பேசுறதுக்காக பல இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாரு. ஓவியாவுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க இங்கதான் எங்கேயோ இருந்திருப்பாங்க. சூழ்நிலை அப்படி இருக்கும் பொழுது ஓவியா பிறப்புக்கும் ஈவேராவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த ஓவியாவை கஷ்டப்பட்டு பெத்தது இவங்களுடைய அப்பா அம்மா தான். ஈவேராவின் பேச்சை கேட்டதுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ஈவேரா பேச்சை கேட்டதுக்கு அப்புறமா தான் ஓவியாவை அவங்க அப்பா அம்மா பெற்றிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க இல்லையா. இவங்க சொல்றத நாம உண்மையினே வச்சுப்போமே, சும்மா வாதத்துக்கு உண்மையினே வச்சுப்போமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஈவேரா இருக்கார் இல்லையா, அவரு இந்த குழந்தை பெத்துக்கிறத பத்தி எல்லாம் பெருசா பேசினதே கிடையாது. அதுக்கு மேல ஒரு படி மேல போய் ஈவேரா என்ன சொல்லியிருக்காரு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லியிருக்காரு. எப்படி எப்படி எப்படி? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் மட்டும்தான் முக்கியம், எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லாம நீ பாட்டு ஜாலியா இரு, ரொம்ப சந்தோஷமா உன்னுடைய வாழ்க்கையை நீ என்ஜாய் பண்ணு, எந்த விதமான விஷயத்திலுமே நீ மாட்டிக்காம எந்த வித எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரிங்ஸும் இல்லாம நீ பாட்டு உன் வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாழு அப்படின்ற மாதிரி ஈவேரா சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சொன்னது நான் கிடையாதுங்க. ஒரு முறை பிபிசிக்கு நம்முடைய ஆசிரியர் கி வீரமணி இருக்கார் இல்லையா, ஓசி சோறு வீரமணி, அவரு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற மாதிரி ஈவேரா சொன்னதா குதூகலமா நம்முடைய ஓசி சோறு வீரமணி அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஈவேரா சொன்னதெல்லாம் ஒரு கருத்து, அந்த கருத்தை ரொம்ப பெருமையா வீரமணி அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. மேலும் நம்முடைய ஈவே ராமசாமி அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, பெண்களுக்கு கர்ப்பப்பையே இருக்கக்கூடாது, அந்த கர்ப்பப்பையை எல்லாருமே எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கூடவே கருப்பு அப்படிங்கிறது புனிதம்லாம் கிடையாது, அதை யாரும் புனிதமா பாக்காதீங்க அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன இந்த விஷயங்கள், இந்த பாயிண்ட் எல்லாத்தையுமே ஓவியாவின் அப்பா அம்மா கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஓவியா பிறந்திருக்கவே முடியாது. பின்ன கர்ப்பப்பைய தூக்கிட்டா ஓவியா எப்படிங்க பிறந்திருப்பாங்க? சரி, இன்னும் நம்முடைய ஓவியா அவர்கள் என்னெல்லாம் வளர வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இது கொஞ்சம் முழுசா பாருங்க.
பெரியார் இல்லாவிட்டால் ஓவியா யார் அப்படின்னு ஒரு கேள்வினா அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுங்க?
ஓவியா பிறந்திருக்கவே முடியாது. அது பெரியாரால தான் நாங்கள் உருவானோம். பெரியார் இல்லைன்னா நான் பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஈவேராவை புகழ்றதுக்கும் போற்றுவதற்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்திருக்கும், கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா அவருடைய காலகட்டத்துல நிறைய விஷயங்கள் குறித்து அவர் பேசியிருந்தாரு. அதெல்லாம் குவாட் பண்ணி ஓவியா இங்க பேசியிருக்கலாம். பட் சம்மந்தமே இல்லாம ஈவேரா இல்லைன்னா நான் பிறந்திருக்க மாட்டேன், நான் பிறக்கிறதுக்கு காரணமே ஈவேரா தான் அப்படின்ற மாதிரி லாஜிக்கே இல்லாத பாயிண்ட்டை ஏன் இவங்க இங்க பேசணும்? நீங்களே சொல்லுங்களேன், ஏன் லாஜிக்கே இல்லாத இந்த ஒரு பாயிண்ட்டை ஓவியா இங்க அவ்வளவு பெருமையா பேசுறாங்க? இதுல இவங்கள மாதிரியான நபர்கள் தான் பகுத்தறிவு பகுத்தறிவு அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு கிடப்பாங்க. ஆனா இவங்க பேசக்கூடிய விஷயங்கள்ல பகுத்தறிவு அப்படின்றது கொஞ்சம் கூட இருக்காது. ஒரு 2% கூட இவங்களுடைய பேச்சுக்கள்ல பகுத்தறிவு அப்படின்றது இருக்கவே இருக்காது. சத்தியமா சொல்றேன், இவங்கள மாதிரியான நபர்களுக்கு நான் ஓவியாவை மட்டும் சொல்லலைங்க, ஈவேரா கோஷ்டிகள் சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, பெரியார் பேரன்கள் பெரியார் பேத்திகள் சொல்லிட்டு அவ்வளவு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்குன்னு ஒண்ணுமே கிடையாது, அவங்க கிட்ட கண்டென்ட்டே கிடையாது. உண்மையாலேயே ஈவேரா அவர்கள் பேசின விஷயங்கள், அவர் செய்த செயல்கள், அவர் எழுதின எழுத்துக்கள், இது எல்லாத்தையுமே பொதுவெளியில எடுத்து வச்சு இவங்க எல்லாருமே மக்கள் கிட்ட பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவேரா இதெல்லாம் எழுதியிருக்காரு, ஈவேரா இதெல்லாம் சொல்லியிருக்காரு, அவர் இது மாதிரியான செயல்கள் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பொதுமக்களிடத்துல இவங்க எடுத்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஒரு பையனும் தீக்காவை மதிக்கவே மாட்டான். முக்கியமா ஈவேராவுக்கு மரியாதையா யாரும் கொடுக்கவே மாட்டாங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி ஈவேராவுக்கு பிறந்த நாள். அதே நாள்ல தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பிறந்த நாள். ஒரே நாள்ல 2 மாறுபட்ட தலைவர்கள் பிறந்திருக்காங்க. நம்ம திமுக இருக்கு இல்லையா, இவங்க ஈவேரா பிறந்த நாள விமர்சையா கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி நிறைய பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணாங்க. பட் பெருசா அதை யாரும் கண்டுக்கவே இல்லை, யாரும் மதிக்கவே இல்லை. ஈவேராவை நாங்கள் வாழ்த்துகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த திகால இருக்கிறவங்க, திமுக இருக்கிறவங்க, அந்த கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பூஜாக்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. அழுது புரண்டெல்லாம் என்னென்னத்தையோ பேசி வச்சிருக்காங்க. ஈவேரா மட்டும் இல்லைன்னா நாங்களாம் எப்படி இருந்திருப்போம் தெரியுமா, அந்த மனுஷனால தான் நாங்க இப்படி இருக்கோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ சொல்லி பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. பட் கடைசி வரைக்கும் யாரும் அந்த பர்ஃபார்மன்ஸை மதிக்கவே இல்லை. ஓ, குரலை வித்தை கத்துறீங்களா, குரலை வித்தை அப்படின்ற மாதிரிதான் இந்த மக்கள் கேட்டுட்டு போறாங்க. இதுல நம்முடைய திமுக இருக்கு இல்லையா, இவங்க இந்த புள்ளி வச்ச கூட்டணி கிட்ட கெஞ்சி கூத்தாடி பிளீஸ் பிளீஸ் எப்படியாச்சும் ஈவேரா பர்த்டேக்கு விஷ போட்டிருக்க, ஒரு ட்வீட்டை போடுங்க, ஒரு போஸ்ட போடுங்க சொல்லி கெஞ்சிருப்பாங்க போல. வேண்டா வரப்பா ஏகப்பட்ட தலைவர்கள் ஈவேராவுக்கு வாழ்த்து வேற சொல்லியிருக்காங்க. ஈவேராவை போற்றி புகழ்ந்து போஸ்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அவங்க போஸ்ட் எல்லாம் படிக்கும் போதே தெரியுது இது வந்து யாரோ எழுதி ஊத்துறாங்க. இந்த துண்டு ஷீட்லாம் எழுதி கொடுக்கறதுக்கு 40 பேர் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த 40 பேர்ல ஏதோ ஒரு 4 பேர் இந்த மாதிரியான போஸ்டுகளை எழுதி கொடுத்துருக்காங்க போல. உண்மையாலேயே சப்புன்னு தான் இருக்கு அந்த போஸ்ட், ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை அந்த போஸ்ட்ல எல்லாம். இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் சொல்லல, வெளியில இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க கம்யூனிஸ்ட்காரங்க இவங்க எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வாழ்த்துக்கள்ல பெருசா ஒண்ணுமே இல்லை, அந்த உயிரோட்டம் அப்படின்றது சுத்தமா இல்ல. காங்கிரஸ் விழுந்து விழுந்து ஈவேராவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த காங்கிரஸை குறித்து நம்முடைய ஈவேரா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, அந்த காலகட்டத்துல காங்கிரஸை இவரு எப்படி விமர்சனம் பண்ணியிருந்தாரு, அழிக்கப்பட வேண்டிய கட்சி காங்கிரஸ், ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி சொன்னது ஈவேரா தான். ஆனா ஈவேராவுக்கு எப்படிதான் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வாழ்த்துக்கள் சொல்றாங்க அப்படின்றது தெரியல. நேரு இருக்காரு இல்லையா, நேரு ஈவேராவை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த காங்கிரஸ்காரங்க பாத்திருக்காங்களா இல்லையா அப்படின்றதும் தெரியல. இப்ப அப்படியே இந்த கம்யூனிஸ்ட் பக்கம் வரலாம். கம்யூனிஸ்டுகளும் பயங்கரமா விழுந்து விழுந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. கேரளாவின் முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு பினராயி விஜயன் இருக்காரு இல்லையா, அவரும் அவருடைய வாழ்த்தை சொல்லியிருக்காரு. சரி, இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க இப்படி எல்லாம் வாழ்த்து சொல்றாங்களே, அந்த கம்யூனிஸ்டுக்காரங்களை குறித்து ஈவேரா என்ன சொல்லியிருக்காரு? அவர் வாழ்ந்த காலகட்டங்கள்ல கம்யூனிஸ்டுகளை அவர் என்னன்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு? கம்யூனிஸ்டுக்காரன் பழைக்கணும்னா எவன் காலை வேணாலும் நக்கி பழைப்பான், நக்கி பிழைப்பான், எவன் காலையும் நக்கி பிழைப்பான் கம்யூனிஸ்டுக்காரன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது ஈவேரா தான். ஈவேரா தான் அப்படி சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஈவேராவுக்கு தான் இவங்க எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் முதலமைச்சரா இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்கள் கூட வாழ்த்து சொல்லியிருக்காரு. தெரியாம கேக்குறேன், இவங்களுக்கெல்லாம் ஈவேரா நம்மளை பத்தி இதெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றது தெரியுமா தெரியாதா? காங்கிரஸை பற்றியும் கம்யூனிஸ்டுகளை பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியும் ஈவேரா அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி எல்லாம் இவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? இதே நாள்ல தான், இதே செப்டம்பர் 17 தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பிறந்த நாள். உலகத்துல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரபலங்களும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாக்குறச்ச, இந்த மாதிரியான வாழ்த்துக்கள் எல்லாருமே சொல்றாங்களே, இதெல்லாம் பாக்குறச்ச கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சி கோஷ்டியினருக்கு வயிறு எரியதான் செய்யும். பயங்கரமா எரிச்சல்ல நினைத்தியோ பணத்தை தான் செய்வாங்க. இந்த ஒரு எரிச்சல் காரணமாக காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுடைய சம்சாக்கள் இங்க நிறைய பேர் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க பண்ண சம்பவம் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே சம சிரிப்பா இருந்தது. உண்மையாலே இங்க நான் செம்மையா என்ஜாய் பண்ணேன். அவங்களா வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறத பார்க்கும்பொழுது இவனுங்க கதறானுங்க பாருங்க, அப்படி கதறானுங்க, ஓடழுது ஒப்பாரி வைக்கிறாங்க, பொம்பளை புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்கானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பிறந்த நாளுக்கு இங்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ், சோசியல் லீடர்ஸ், பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவர்கள், ஸ்போர்ட்ஸ் மேன் சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. வெறும் ட்வீட்டா போஸ்டா மட்டும் அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லாம வீடியோவாவே போட்டிருக்காங்க. இத மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் வாழ்த்துக்கள் சொல்லி வீடியோலாம் ரிலீஸ் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சம்சாக்கள் இவங்கெல்லாம் பாவம் அழறானுங்க, கதறி கதறி அழறானுங்க. இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திக, திமுக, விசிக இந்த கட்சிகளுக்கு விசுவாசமா ஏகப்பட்ட நாய்கள் இங்க இருக்காங்க. இந்த எலும்பு துண்டுக்கு வாலாட்டக்கூடிய நாய்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த நாய்கள் ஓடழுது ஒப்பாரி வச்சு அழறானுங்க. இதெல்லாம் பிஆர் டூல் கெட்டு, இது எல்லாமே செட்டப், எவ்வளவு காசை வாரி இழைச்சி இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க பாருங்க. நியூஸ் பேப்பர்ல எதுக்கு இவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட்? புர்ஜ் கலிஃபால ஏன் மோடிக்கு வாழ்த்து சொல்லி அந்த ஒரு வீடியோவை போடணும்? அதுக்கு இவங்க எவ்வளவு காசு செலவு பண்ணிருக்காங்க? அந்த காசு யாருடைய காசு? மோடிக்கு பயங்கரமா இன்செக்யூரிட்டி இருக்கு, அதனாலதான் அவரு இது மாதிரி எல்லாம் பண்ண வைக்கிறாரு, என்னை யாரும் வாழ்த்தவே மாட்டேன்றாங்கன்னு சொல்லி காசு கொடுத்து எல்லாருமே வாழ்த்த வைக்கிறாரு அப்படின்னுட்டு இவனுங்க எல்லாருமே தற்குறித்தனமா இருக்கிறானுங்க இல்லையா, இவனுங்க எல்லாருமே இப்படிதான் பேசிட்டு வரானுங்க. இன்னும் பேசுங்கடா, இன்னும் கதறுங்க, நல்லா கத்தி கதறி அழுது சாவுங்கடா. ஓகே, இப்போ உலக தலைவர்கள்ல யார் யாரெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னுடைய பர்சனல் ஃபேவரட்டான இஸ்ரேலுடைய பிரதமர் திரு நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
Prime Minister Modi, my good friend Narendra, I want to wish you a happy birthday. You've accomplished so much for India in your life, and we have together accomplished a great deal in the friendship between India and Israel. I look forward to seeing you soon because we can bring our partnership and our friendship to even greater heights. Happy birthday, my friend.
அடுத்ததாக ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
Happy birthday to my friend, Prime Minister Modi. Australia is proud to share such a strong friendship with India, and we're grateful every day for the incredible contribution of the Indian community here in Australia. I look forward to catching up with you soon, Prime Minister, and many more years of friendship and progress.
Next நியூசிலாந்துடைய பிரதமர் அவர் சொன்னதை கொஞ்சம் பாருங்க.
Kia ora, namaskar, my good friend Prime Minister Modi. Congratulations on your 75th birthday from me and all of your friends across New Zealand. A milestone like this is a moment to reflect on the wisdom of your leadership as you seek to guide India towards becoming a developed country by 2047. I'm really excited about New Zealand partnering more with India to achieve that vision as we look to ensure both our great nations achieve the security and also the prosperity that we seek. I hope I might be able to reciprocate the very warm hospitality you extended to me in March by hosting you here in New Zealand. But in the meantime, I wish you a very, very happy birthday.
அடுத்து பில்கேட்ஸ் இருக்காரு இல்லையா, பில்கேட்ஸ் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
Prime Minister Modi, my best wishes to you on your 75th birthday. I wish you good health and continued strength as you lead India's fantastic progress and contribute to global development. The Gates Foundation values our partnership with the Government of India immensely. Together, we are supporting progress towards Viksit Bharat and sharing lessons and innovations for the countries in the Global South. Once again, my warmest wishes to you on this milestone occasion.
Next Mukesh Ambani இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொன்னாரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
Today is a festive day for 1.45 billion Indians. It is the 75th birthday of our most respected and beloved Prime Minister, Shri Narendra Bhai Modi ji.
On behalf of the entire business community of India, on behalf of the Reliance family, and on behalf of the Ambani family, I convey my heartiest felicitations to Prime Minister Modi ji. It is not a coincidence that Modi ji's Amrit Mahotsav is coming in Bharat's Amrit Kal. It is my deepest wish that Modi ji should continue to serve India when independent India turns 100. Jivit Sharda Shatam Param Ardarniya Narendra Bhai. God Almighty himself has sent Modi ji as an Avatar Purush to lead our motherland to become the greatest nation on earth. It is my good fortune that I have known him closely for more than 3 decades. I have never seen a leader who works so tirelessly for a better future for India and Indians. He first transformed Gujarat into an economic powerhouse. Now he is transforming the whole of India into a global superpower. I join all my 145 crore fellow Indians in wishing our Prime Minister a happy birthday and praying for his continuous good health. Jai Shri Krishna, Jai Hind.
Next இத்தாலியுடைய பிரதமரா இருக்கக்கூடிய ஜார்ஜியா மெலோனி அவங்க பிரதமர் கூட இருக்கக்கூடிய பிரதமர் மோடி கூட இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி அவங்க சில விஷயங்கள்லாம் குவாட் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வாழ்த்து மட்டும் சும்மா தனியா தொக்கா இருந்தது. ஏன்னா இங்க மெலோடி ஃபேமிலி அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலியே இருக்குது. அதாவது மோடி மெலோடி இவங்க ரெண்டு பேருமே மிக்ஸ் பண்ணி மெலோடி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்களுடைய ஃபேன் பேஸே பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் இவங்களை பத்தின வீடியோஸ் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கும். ரீல்ஸா போகும், ஷார்ட்ஸா போகும், இது மாதிரி மீம்ஸா கூட நிறைய போயிட்டே இருக்கும். அவங்களும் அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அடுத்ததாக நம்முடைய ட்ரம்ப் மாமா அவரும் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களை வாழ்த்தி ஒரு ட்வீட்டா ஒண்ணு போட்டிருந்தாரு. பிரதமர் மோடிக்கும் ட்ரம்ப் மாமாக்கும் பயங்கரமான சண்டை, சோ இவங்களுக்குள்ள இதுக்கப்புறமா நட்புறவு இருக்கவே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தானுங்க. ட்ரம்ப் வந்து இந்தியாவை காலி பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தானுங்க. மோடியை காலி பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க கத்திட்டு இருந்தானுங்க. அப்படிப்பட்ட ட்ரம்ப் மாமாவே நம்முடைய மோடியை வாழ்த்தி ட்வீட்டா போட்டிருக்காரு. போன்ல வேற பேசி வாழ்த்துக்களா தெரிவிச்சிருக்காரு. அதையும் அவரு ட்வீட்லயே வர சொல்லியிருக்காரு. இப்ப அப்படியே நாம நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பிலிம் இண்டஸ்ட்ரி இந்த பக்கமா வரலாம். இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவர்கள் யார் யாரெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னுடைய பர்சனல் ஃபேவரட் ஆக்டர் திரு மகேஷ் பாபு அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்த்துட்டு வாங்க.
Wishing our Honorable Prime Minister Narendra Modi ji a very happy 75th birthday. It's always inspiring to see your journey and the way you have dedicated your entire life to serving our country. The vision and commitment you bring into everything you do have instilled a deep sense of pride in every Indian, motivating us to dream bigger and work harder. I wish you good health, happiness, and strength, and continued success. Happy birthday once again, sir.
இந்த மாதிரி ஷாருக் கான், ஆலியா பட், நாகார்ஜுன், அனில் கபூர், அப்புறம் தர்மேந்திரா சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்தியா முழுக்க பல பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க.
சிரஞ்சீவி சொல்லியிருக்காரு, ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, கமலஹாசன் சொல்லியிருக்காரு, ராம் சரண் சொல்லியிருக்காரு, ஜூனியர் என்டிஆர் சொல்லியிருக்காரு. அப்புறமா இது மாதிரி நிறைய பேர் அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோஸும் இருக்கு. அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இந்த வீடியோவானது லென்த்தா போயிடும். அதனால நான் யார் யாரெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிடுறேன். அப்புறம் நம்ம தமிழகத்தை சேர்ந்த இசையமைப்பாளர் திரு ஜி.வி. பிரகாஷ் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு மியூசிக்கல் வீடியோவை போட்டிருந்தாரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் போட்ட ஒரு ட்வீட்டை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன், இங்க பாருங்க. இசையமைப்பாளராகவும் பெருமை மிகு இந்திய தேசத்தின் குடிமகனாகவும் 140 கோடி மக்களின் பாதுகாவலர் எனது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த தினத்திற்கு மக்களின் சார்பாக இந்த அன்பு பரிசை இசை வடிவில் வழங்குவதில் பெருமை அடைகிறேன். நீண்ட நெடிய ஆயுளோடு மக்கள் பணியாற்றிட இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. இவர் போட்ட ட்வீட்டுக்கு கீழே வந்து கதறானுங்க பாருங்க, இந்த திக திமுக கோஷ்டி இருக்கிறவங்களா கதறாங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலேயே பேரானந்தமா இருந்துச்சுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ஏகப்பட்ட பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் எமோஷனல் ஆகிலாம் பேசியிருக்காங்க. பட் அது எல்லாத்தையுமே நம்மளால இந்த ஒரு வீடியோல இன்க்ளூட் பண்ண முடியாது, அது கொண்டு வரவும் முடியாது. ஏன்னா இதுக்கே வீடியோ எவ்வளவு லென்த்தா போயிருக்கும் அப்படின்றது தெரியல. இவ்வளவு பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த வாழ்த்துக்கள்லாம் பார்த்துதான் இவனுங்களுக்கு பாவம் உட்கார முடியல, நெஞ்சு எரியுது, வயிறு எரியுது, உட்கார இடம் எரியுது, பாவம் எரிஞ்சு எரிஞ்சு சாவுறானுங்க. ஏன்டா இதே நாளதான் இங்க ஈவேராவுக்கும் பிறந்த நாள், நீங்க ஈவேராவுக்கு விஷ் பண்ணாம அது எப்படா மோடிக்கு மட்டும் விஷ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கதறானுங்க. இதுல பாவம் இவங்க பண்றதெல்லாம் செட்டப், இதெல்லாம் டூல் கிட், இதுக்கெல்லாம் காசு செலவு பண்ணி தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வேற ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கான். சொல்லிக்கோ, என்ன வேணாலும் சொல்லிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, கவலையே இல்லையே, நீ கதறி சாவரல்ல, அதுவே போதும், அது மட்டுமே எங்களுக்கு போதும். ஓகே, கடைசியாக அண்ணாமலை வார்த்தைகள்ல இந்த வீடியோவை நாம முடிச்சுக்கலாம். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா பல அசாதாரணமான விஷயங்கள் ரொம்ப சர்வ சாதாரணமா நடந்துட்டு இருக்கு. பல விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது, அது யாராலையும் நடத்தி காட்டவே முடியாது அப்படின்ற மாதிரி நாம நினைச்சிட்டு இருந்தோம். பட் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை ரொம்ப ஈஸியாலாம் சொல்ல முடியாது, அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட உழைப்புகள் இருக்கும். பட் நம்மளுடைய நரேந்திர மோடி அவர்கள் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை நடத்தி காமிச்சிருக்காரு, சாதித்து காமிச்சிருக்காரு. மோடி அவர்கள் தொடர்ந்து பல அற்புதங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா கவனிக்க முடியல. அதெல்லாம் நார்மல் தான்ப்பா, அதெல்லாம் மோடி நினைச்சா பண்ணிடுவார்ப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ரொம்ப ஈஸியா பல முக்கியமான விஷயங்களை கடந்து கடந்து போயிட்டு இருக்கோம். ஆனா மோடி அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சாதனைகளுக்கும் பின்னாடி அவ்வளோ வேலைகள் இருந்திருக்கும், அவ்வளோ உழைப்புகள் இருந்திருக்கும், அவ்வளோ பெரிய திட்டங்கள் இருந்திருக்கும். பட் அதெல்லாம் பெருசா நமக்கு தெரியறதே இல்லை. ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் அது மாதிரி சாதனைகள் நடத்தினா பரவாயில்ல, நம்ம மனுஷன் தினம் தினம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டே தான் இருக்காரு. அதனாலதான் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் அதை பெருசா கவனிக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அந்த ஒரு மேட்ரு, இந்த ஒரு 2 நிமிஷம் வீடியோவை நீங்க பார்த்தாலே போதும், நம்முடைய மோடி அவர்களுடைய உழைப்பு, இப்பேற்பட்ட உழைப்பு, எவ்வளவு கடினமா அவர் இந்த நாட்டுக்காக சேவை பண்ணியிருக்காரு அப்படின்றது எல்லாத்தையுமே உங்களால புரிஞ்சிக்க முடியும். ஜஸ்ட் இது ஒரு 2 நிமிஷம் வீடியோ பார்த்தாலே உங்களால எல்லாமே புரிஞ்சிக்க முடியும்.
இன்னைக்கு நாம எல்லாம் சொல்றோம், மோடிஜி எல்லா நாட்டுக்கு போனாங்க, விருது வாங்கினாங்க, வந்தாங்க, நமக்கு பெருமை, ட்விட்டர்ல போடுறோம், நமக்கு சந்தோஷம், ஓ நம்ம தலைவனுக்கு இவ்வளவு விருது கொடுக்குறாங்களா, இந்தியாவுக்கு கொடுத்த விருது மாதிரி. யாருக்காவது வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்க அபுதாபி போகும் பொழுது குழந்தைகளோடு நீங்க எப்பாச்சும் ஃபியூச்சர்ல போகும் பொழுது அபுதாபியில ஹிந்து கோயில் ஒன்று கட்டியிருக்காங்க. BAPS அமைப்பு, குஜராத்தை சார்ந்த ஒரு அமைப்பு, சாமிநாராயணன் செக்ட் அவங்க. அந்த கோவிலுக்கு நீங்க போகணும். கோவிலுக்கு போறீங்க அப்படிங்கிறத விட அந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது என்பதை நீங்க உணரணும். இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் UAE பொறுத்தவரை இந்த 7 எமிரேட்ஸ் எமீரகங்கள் ஒன்னா இருக்கிறாங்க. ஒரு ஐடியல் ஒர்க்ஷிப் வந்து அங்க ஸ்டேட் கிரைம், அதாவது ஒரு சிலையை கொண்டு போய் நான் ஒரு பொது இடத்துல வழிபட்டேன் அப்படின்னா you will be arrested and given the strictest punishment. ஏன்னா ஐடல் ஒர்க்ஷிப் அவங்க எதிரி. எஸ், அந்த நாட்டுடைய சட்டம், அவங்க மதம், அவங்க நடத்துறாங்க, நம்ம ஒபே பண்ணணும். யாருமே ஐடியில கொண்டு போனீங்கன்னா ஏர்போர்ட்டை தாண்டிலாம் நீங்க கொண்டு போக முடியாது துபாயில இருந்து. ஸோ அந்த நாட்டுல ஒரு கோவில் கட்டுறாங்க. அதுவும் அது குறிப்பா அபுதாபியை பொறுத்தவரை வெரி ஸ்ட்ரிக்ட் இஸ்லாமிக்லா இருக்கக்கூடிய நாடு. சமீபத்தில் அந்த கோவிலுக்கு சென்றிருந்த பொழுது அங்க இருந்த சுவாமி பிரம்ம விகாரி தாஸ் அந்த கோயிலை பார்த்துக்கிற சாமிகிட்ட சொன்ன, சாமி எப்படி சாமி இங்க வந்து கோயில் கட்டினீங்க? ரெண்டு பேர் தாங்க காரணம், மேல கடவுள், இன்னொன்னு Modi அப்படின்னாரு. எப்படி சாமி Modi காரணம்? அவங்களுடைய செட்டில் ஒரு பெரிய சுவாமி பிரமுக் சுவாமி 1997 அபுதாபி போறாங்க, சார்ஜா மண்ணுல போறாங்க, எல்லாம் தூக்கிட்டு போறாங்க. போகும்போதே சொல்றாங்க, எல்லாம் இறக்கி விடுங்கப்பா இறக்கி விடுங்கப்பான்னு. அந்த சாமி அப்பயே ரொம்ப வயதான ஒரு சாமி, பெரிய சாமி, கீழே இறக்கி விடுறாங்க. அந்த மண்ணை கையில் எடுத்துட்டு அப்படி கண்ணில் வச்சு சொல்றாரு, இந்த இடத்துக்கு ஒரு கோயில் வந்துரும்பா ஒரு நாள். சுத்தி இருக்கவங்க சொல்றாங்க, என்ன சாமி பேசுறீங்க, இது ஒரு இஸ்லாமிக் நாடு, கடுமையான ஷரியாலா இருக்கக்கூடிய ஒரு நாடு, சிலையே உள்ள கொண்டு வர முடியாது, எப்படி நமக்கு ஒரு மனுஷன் வருவான், எல்லாம் பொறுமையா இருங்க, அவன் கோயில் கட்டுவான். 97 சொன்னதை அந்த கோயிலுக்குள்ள போனீங்கன்னா வீடியோ போட்டு காட்டுவாங்க. ஏதோ நம்ம போனதுக்காக ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த சுவாமி சொன்னது ஒரு டிவோட்டி வீடியோ எடுத்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சென்டருக்கு போகும்போது அந்த வீடியோ நீங்க பாப்பீங்க. ஒரு மனுஷன் வருவான், பொறுமையா இருங்க, he will build it. அதன் பிறகு நரேந்திர Modi அவர்கள் வர்றாங்க, இந்தியாவுடைய தலைவராக.
இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல தோணுது. ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், சத்ரபதி சிவாஜி மகாராஜ் இவங்கள மாதிரியான மிகப்பெரிய அரசர்கள் இது வரைக்கும் அவங்க தோல்வியே சந்திச்சதில்லை. அவங்க எந்த ஒரு போர்க்களத்துக்கு போனாலும் தோல்வியே சந்திச்சதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான், உண்மையாதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நாம நம்புறோம். ஏன்னா அவங்களுடைய கல்வெட்டுகள் அந்த காலகட்டத்துல இருந்தவர்களால பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் இப்போ வரைக்கும் இருக்கு. அந்த கல்வெட்டுகள் சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த சான்றுகள் அதெல்லாத்தையுமே வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பா இவங்க தோல்வியை சந்திச்சிருக்க மாட்டாங்க அப்படின்றத நாம எல்லாருமே நம்புறோம். பட் நம்ம யாருமே நேர்ல அந்த ஒரு விஷயத்த பார்க்கல, ஓகேங்களா? நேர்ல அந்த ஒரு விஷயத்த பார்க்கல. பட் நாம எல்லாருமே கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், சான்றுகள் இதெல்லாத்தையுமே பார்த்துட்டு நாம அந்த ஒரு விஷயத்த நம்புறோம், ஓகேவா? நாம இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல பாரத பிரதமராக இருக்கக்கூடிய Modi இருக்கார் இல்லையா, அவரு இது வரைக்கும் தோல்வியவே சந்திச்சதில்லை. அந்த காலகட்டத்துல எப்படி இரு நாடுகளுக்கு இடையே போர் நடத்துவதன் மூலியமாக யாரு வலிமையானவர், யாரு இந்த இடத்தை ரூல் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததோ அதே மாதிரிதான் இந்த காலகட்டத்திலும் இருக்கு. பட் இப்போ இருக்கிறது என்னவோ எலெக்ஷன், இந்த தேர்தல் மூலியமா தேர்ந்தெடுக்கிறது தான். அத மாதிரி இந்த தேர்தல்கள்ல நம்முடைய Modi அவர்கள் இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. இவருடைய வாழ்நாள்ல நடந்த எந்த ஒரு தேர்தலிலுமே இந்த மனுஷன் தோத்ததே கிடையாது. இவர் சட்டமன்றத்துக்கு போகும்பொழுது முதலமைச்சராக தான் போனாரு, பார்லிமெண்ட்டுக்கு போகும்பொழுது இவர் பிரதமராக தான் போனாரு. தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில நடந்த எந்த ஒரு தேர்தலிலும் பாரத பிரதமர் Modi அவர்கள் தோத்ததே இல்லை. மனுஷன் தோத்ததே இல்லை.
Vande Mataram, Vande Mataram.